நம்ம இருதயத்தை பாதுகாப்பாக வைக்கணும்னா உணவில் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, மூணு வேளை சரிவிகித உணவு, அதாவது தானியம், பருப்பு, காய்கறி, பழங்கள், நல்ல கொழுப்பு, இது அஞ்சும் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரெண்டாவது நல்ல புரதம். நல்ல புரதம்னா வந்து தானியம், பருப்பு சேர்ந்து இருக்கிற மாதிரி, இல்லைன்னா முட்டை இல்லை அசைவ உணவு எடுத்துக்கலாம். அடுத்தது ஜாஸ்தி பொட்டாசியம். ஸோ பொட்டாசியம் நிறையா இருக்கிற உணவுகளை சாப்பிட்டிங்கன்னா உங்கள் இருதயத்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ இருதயம் கெட்டு போகிறதுக்கு நிறைய உணவுகள் காரணமாக இருக்குது. ஸோ எதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஜங்க் ஃபுட்டில் வந்து நிறையா வெள்ளை உணவுகள், அதாவது மைதா, சுகர், அதுக்கப்புறம் உப்பு, இதெல்லாம் வந்து எவ்வளோ தூரம் குறைச்சி சாப்பிட முடியுமோ அவ்வளோ தூரம் குறைச்சி சாப்பிடுங்க. இதை தவிர்த்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ட்ரான்ஸ் ஃபேட்டு அது இருக்கிற உணவை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணணும். அண்டு பேக்கெட் ஃபுட், அதிலலாம் கெமிக்கல்ஸ் ஜாஸ்தி இருக்கும், அதில் சோடியமும் ஜாஸ்தி இருக்கும். அதனால் இதெல்லாம் நீங்கள் தவிர்க்கணும். இது எல்லாமே வந்து ஜங்க் ஃபுட்டில் நிறையா இருக்கும். அதனால் ஜங்க் ஃபுட்டை எவ்வளோ தூரத்துக்கு அவாய்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ ரெண்டாவது நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டியது ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் உப்பு. ஸோ உப்பு வந்து எவ்வளோ தூரத்துக்கு அவாய்ட் பண்ண தேவையில்லை, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு இல்லை நாலு கிராம் வரைக்கும் உப்பு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தென் சுகர், சுகரும் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் உணவில் வந்து ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணிவிட்டு, சால்ட்டு சுகர் கம்மி பண்ணிவிட்டு, கொழுப்பை பொறுத்த வரைக்கும் நல்ல கொழுப்பு சேர்த்துக்கிட்டு கெட்ட கொழுப்பை வந்து அவாய்ட் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து ஹார்ட் வந்து நிறையா நாள் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும்.